கரடி போல் தோன்றினாலும் கரடி அல்லாத இந்த விலங்கின் வேடிக்கை செயல்கள் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரடிகள் போல தோன்றினாலும் கரடிகளை போன்ற உடல் அமைப்பு கொண்டிருந்தாலும் அதாவது கோலாக்கள் கரடிகள் அல்ல. அவை வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்சுபியல்கள், அதாவது அவை வளர்ச்சி அடையாத குழந்தைகளை பெற்றெடுக்கும் ஒரு வகை பாலூட்டிகளாக இருக்கிறதா. குட்டிகள் சிறியதாக பிறந்து பிறகு வந்து வளர்ந்து முடிக்கிறதுக்கு அம்மாவின் பை வரை வந்து ஊர்ந்து செல்கிறதா. பிறகு வந்து அவை தாயின் வயிற்றில வளர்ச்சியை வந்து நிறைவு செய்கிறதா. அதாவது உலகின் சோம்பேறி விலங்குகள் என்று அழைக்கப்படுபவை தான் இந்த கோலாக்கள். இவை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாள் முழுவதும் தூங்குறதா. தூக்கத்தின் மீது வந்து பெரும் காதல் கொண்டுள்ள இந்த விலங்குகள் ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு மணி நேரத்தை வந்து தூங்கி கழிக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோலாக்கள் கரடு முரடான ஒலிகளை எழுப்பும் இயல்புடையவை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாயின் குரைப்பு போலவும் மனிதனின் வந்து குரட்டை போலவும் இருக்கும். இந்த குரல்களை வெகு தொலைவில் இருந்தும் கேட்க முடியும். இவை வந்து பிற கோலாக்களுடன் தொடர்பு கொள்வதற்கு இப்படி ஒரு ஒலியை வந்து எழுப்புகிறதாம். ஏதாவது அச்சுறுத்தல் அல்லது உற்சாகமான செய்தியை வந்து வெளிப்படுத்த இந்த ஒலிகளை வந்து பயன்படுத்துகிறதா. கோலாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூகலிப்டஸ் மரங்களின் இலைகளை உண்ணுகிறதா. இவை மனிதர்களை போல உணவை மென்று சாப்பிட்றதில்ல. அவற்றுக்கு ஒரு சிறப்பான செரிமான அமைப்பு வந்து இருக்கிறதா. அவை இலைகளில வந்து காணப்படும் நச்சுக்களை வந்து உடைக்க பயன்படுகிறதாம். அதனால் வந்து யூகலிப்டஸ் இலைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நறுமணம் எப்போதும் இந்த கோலாக்களின் உடல்ல இருந்து வீசுமாம். இவை தங்களுடைய மார்பில் ஒரு தனித்துவமான வாசனை சுரப்பியை வந்து கொண்டுள்ளதாம். அது பிற கோலாக்களுடன் தொடர்பு கொள்ள வந்து பயன்படுத்தப்படுகிறதா. கோலாக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடக்கும்போது பார்க்கறதுக்கு மிகவும் நகைச்சுவையாக இருக்குமாம். கோமாளிகளை போன்று இவை வந்து நடக்கும்போது தடுமாறுமாம். அவற்றின் வந்து முன் கால்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கவாட்டில் தொங்குமாம். பின்னங்கால்களை பயன்படுத்தி நடக்குமாம். அதனால் பார்க்கறதுக்கு மிகவும் வந்து நகைச்சுவையாக இருக்கும்னு சொல்லப்படுகிறதா. இவை நடக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கறதுக்கும் காமெடியாக இருந்தாலும் நீந்துவதில் வீரர்கள்னு சொல்லப்படுகிறது. முன்னங்காலால் வந்து அதாவது துடுப்பு போட்டு வந்து தண்ணீருக்குள்ள தங்களை வந்து செலுத்துவதற்கு பின்னங்காலை வந்து பயன்படுத்துகிறதாம். அதனால் வந்து நன்றாகவும் வேகமாகவும் நீந்துகிறதாம். கோலாக்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட சிறப்பு உண்டு. மனிதர்கள் உட்பட பிற விலங்குகளின் தனிப்பட்ட முகங்களை அடையாளம் க கண்டுகொள்ளும் திறன் வந்து அவற்றுக்கு இருக்கிறதாம். சில உயிரியல் பூங்காக்கள்ல வந்து தங்களை பார்வையிட வரும் பார்வையாளர்களை இவை வந்து அடையாளம் கண்டு கொள்கிறதாம். கோலாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா காடுகள்ல பதினஞ்சு ஆண்டுகள் வரை வாழ்கிறது. ஆனால் மரத்துல வாழும் இவை காடுகள் அழிக்கப்படுவதால் உறைவிடங்கள் இன்றியும் வேட்டையாடுபவர்களில் வந்து விரைவாக அழிந்து வருவது கவலைக்குரியதுன்னே சொல்லலாம். கோலாக்கள் சுற்றுச்சூழலின் வந்து சிறந்த நண்பர்கள்னு சொல்லலாம். இவை விதைகளை வந்து காடு முழுவதும் வந்து சிதறடித்து யூகலிப்டஸ் காடுகளின் ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியையும் பராமரிக்க உதவுகிறது. கோலாக்கள் இல்லைன்னு சொன்னால் இந்த யூகலிப்டஸ் காடுகள் கடுமையாக பாதிக்கப்படும். குழந்தைகளுக்கு மிக பிடித்தமானவை இந்த கோலாக்கள்னு சொல்லலாம். கோலா பொம்மைகள் அதிகளவு விற்பனை ஆவதே இதற்கு ஒரு சாட்சின்னு சொல்லலாம். மகிழ்ச்சியான இந்த கோலாக்கள் இனம் காப்பாற்றப்பட வேண்டும். இவை வந்து அழிந்து வரும் இனமாக மாறி வருகிறதுன்னே சொல்லலாம். மனிதர்கள் காடுகளை அழிக்கிறதால கோலாக்களின் வாழ்விடங்கள் அழிந்து வருகிறது. எனவே கோலாக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.